கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி எங்கே குடியிருக்கும்படி கூறினார்? கர்த்தர் தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்திற்கு போகாமல் நான் உனக்குச் சொல்லும் கேராரிலே குடியிரு என்றார். இவ்விடத்து மனிதர்களிடம் ஈசாக்கு தன் மனைவியை சகோதரி என்றார். கேராரின் மனிதர்களிடம் ஈசாக்கையும் ரெபெக்காளையும் தொடுகிறவன் கொலை செய்யப்பட கடவன் என்றது யார்? பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு. ஏசேக்கு சித்னா என்றால் என்ன? கேராரூர் மேய்ப்பர் ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடே வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு சித்னா என்று பெயரிட்டார்கள். ரெகபோத் என்றால் என்ன? நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டார். ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்து எத்தனை மடங்கு பலன் அடைந்தார்? ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தார். ஈசாக்கோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தவர்கள் யார்? ஈசாக்கு யாருக்கு விருந்து பண்ணினார்?
அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும். ஈசாக்கு தான் வெட்டின துறவுக்கு என்ன பெயரிட்டார்? அதற்கு சேபா என்று பெயரிட்டார். ஆகையால் அந்த ஊரின் பெயர் இந்நாள் வரைக்கும் பெயர்செபா எனப்படுகிறது. ஏசா யாருடைய பெண்களை விவாகம் பண்ணினான்? ஏசா நாற்பது வயதான போது ஏத்தியனான பேயேரினுடைய குமாரத்தியாகிய யூதீத்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் யார் மனநோவாயிருந்தார்கள்? ஏசாவும் அவன் மனைவிகளும். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.